நரசிம்ம அவதாரம் முழு கதை. பழங்காலத்தில் ஹிரண்யகசிபு என்ற அசுரன் அளவில்லா சக்தி பெற வேண்டும் என்று பிரம்மாவை நோக்கி கடும் தவம் செய்தான். பிரம்மா தோன்றி அவனுக்கு ஒரு விசித்திரமான வரமளித்தார். நீ மனிதனால் அல்ல, மிருகத்தால் அல்ல, பகலில் அல்ல, இரவில் அல்ல, உள்ளே அல்ல, வெளியே அல்ல, ஆயுதத்தால் அல்ல, பூமியிலும் அல்ல, வானிலும் அல்ல, மரணமடைய மாட்டாய். இந்த வரத்தால் ஹிரண்யகசிபு மிகுந்த அகந்தை கொண்டான். என்னையே கடவுளாக வணங்க வேண்டும் என்று உலகத்தையே கட்டாயப்படுத்தினான். ஆனால் அவன் மகன் பிரகலாதன் சிறுவயதிலேயே திருமாலின் தீவிர பக்தனானான். பிரகலாதன் எப்போதும் நாராயணா நாராயணா என்று ஜபித்தான். இதைக் கண்ட ஹிரண்யகசிபு கோபத்தில் கொந்தளித்தான். தன் மகனை அழிக்க பல முயற்சிகள் செய்தான். விஷம் கொடுத்தான், மலை உச்சியிலிருந்து தள்ளினான், தீயில் தள்ளினான், யானையால் மிதிக்க வைத்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் திருமால் பிரகலாதனை காப்பாற்றினார். ஒரு நாள் கோபத்தில் ஹிரண்யகசிபு பிரகலாதனை சாடினான். உன் விஷ்ணு எங்கே? இந்த தூணிலா இருக்கிறார்? பிரகலாதன் அமைதியாக சொன்னான், அவர் எங்கும் இருக்கிறார். அந்த நொடியே தூண் பிளந்தது. அதிலிருந்து நரசிம்மர் தோன்றினார். மனிதனும் அல்ல, மிருகமும் அல்ல, அது மாலை வேரம், பகலுமல்ல, இரவுமல்ல. நரசிம்மர் ஹிரண்யகசிபுவை வாசல் திண்ணையில், உள்ளுமல்ல வெளியுமல்ல, தன் மடியில் வைத்தார். பூமியிலுமல்ல வானிலுமல்ல. அவரை நகங்களால் கிழித்தார், ஆயுதமல்ல. அந்த வரம் அனைத்தும் ஒரே நொடியிலே நிறைவேறியது. அசுரன் அழிந்தான். ஆனால் நரசிம்மரின் கோபம் தணியவில்லை. அப்போது சிறுவன் பிரகலாதன் அச்சமின்றி நரசிம்மரின் காலடியில் விழுந்தான். அந்த நிர்பந்தமற்ற பக்தியை பார்த்து நரசிம்மர் சாந்தமடைந்தார். சிறுவனை ஆசிர்வதித்தார். உலகம் மீண்டும் தர்ம பாதையில் நடந்தது. நீதி கருத்து: உண்மையான பக்தியை எந்த சக்தியும் அழிக்க முடியாது. பக்தனை காக்க தெய்வம் எந்த வடிவமும் எடுக்கும்.